ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி பதினோராம் பத்து மூன்றாம் திருமொழியை இன்று முதல் அனுபவிக்க வேண்டும். இது முதல் இரண்டு திருமொழிகள், பதினோராம் பத்தின் முதல் இரண்டு திருமொழிகளை அனு அனுபவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இனி இன்று முதல் மூன்றாம் திருமொழி மண்ணிலங்கு என்று தொடங்கக்கூடிய முதல் பாசுரத்தை உடைய திருமொழி. நம் பெண்மை சிந்தித்திராது போய் தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்ணா கண்களால் காணலாம்களோ என்று பதினொன்னு ரெண்டு ரெண்டாம் இதற்கு முந்தைய திருமொழியின் ஒன்பதாவது பாசுரத்திலே சொன்னார் அல்லவா? காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய் நலத்தின் மிகு பூமரு கோலம் நம் பெண்மை சிந்தித்து இராது போய் தூமலர் நீர் கொடு தோழி நாம் தொழுதேத்தினால் கார்முகில் வண்ணரை கண்களால் காணலாம் கொலோ என்று கேட்டாள். தோழியிடம் கேட்டாள் என்று கேட்டபடி தம் பெண்மை நெறியை மீறியாவது எம்பெருமானை சென்று காண வேண்டும் என்று விரும்பியவர் விரும்பிய பரகால நாயகி அப்படி புறப்படாமல் மேலும் தாம் இழந்ததற்கு வருந்தி கொண்டு சற்று நின்றார். அது கண்டு பொறுக்காத எம்பெருமான் வந்து முகம் காட்டி, ஆழ்வீர், சிறிது தாமதம் செய்ததற்காக இவ்வளவு மிகுந்த துயரப்படுவல் ஆகாது. ஒரு அடியவனை பெறுவதற்கு நான் எவ்வளவு பாடுபடுகிறவன் என்பதை நீர் அறிய மாட்டீரா? உம்மை பிரிந்ததனால் நான் அல்லவா வருத்தப்படுகிறவன். என்னை விட்டு நொடி பொழுதும் இருக்க மாட்டாதவர்கள் எவரோ அவர்களை விட்டு நானும் நொடி பொழுதும் இருக்க மாட்டேன் அல்லவா? என்னை பற்றி நன்கு அறிந்திருந்தும் நீர் இப்படி வருத்தப்படுவது தகுமோ என்று ஆழ்வாரை சமாதானம் செய்தான் எம்பெருமான். ஆயினும் தம் ஆற்றாமை அடங்காத ஆழ்வார் மீண்டும் பிரிவில் வருந்தி தான் படும் துன்பங்களை கூறுகிறார். இந்த திருமொழியும் தலைவி சொல்வதாகத்தான், தலைவி பாசுரமாகத்தான் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த திருமொழி அந்தாதி தொடையில் அமைந்திருக்கிறது. அந்தாதி என்றால் என்ன? முதல் பாட்டின் இறுதி சீர் அல்லது வரி அடுத்த பாசுரத்தின் முதல் இந்த வார்த்தையாகவோ சீராகவோ அல்லது அந்த வாக்கியமாகவோ அமைவது அந்தாதி. இப்படியே தொடர்ந்து ஒரு சங்கிலி தொடர் போல செல்லும். இறுதி நிறைவு பாசுரத்தின் கடைசி வார்த்தை இந்த முதல் பாசுரத்தின் முதல் வார்த்தையாக அமையும். இதுதான் அந்தாதி தொடை என்பது. அப்படி அமைந்திருக்கிறது இந்த திருமொழி. திருமங்கையாழ்வாருடைய முழு பிரபந்தத்திலுமே ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாடல்களிலுமே இது ஒரு திருமொழிதான் அந்தாதியிலே அமைந்திருக்கிறது. என்றாலும் இங்கே ஒன்றை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி ஆயிரத்து நூற்று இரண்டு பாசுரங்கள். அந்த ஆயிரத்தி நூற்று இரு இரண்டு பாசுரங்களுமே முழுக்க அந்தாதி தொடையிலே ஆரம்பித்து இருக்கிறது, அமைந்திருக்கிறது. எவ்வளவு ஒரு ஒரு சிரமமான காரியம் பாருங்கள். அது அப்படி இருக்க, எம்பெருமானை பிரிந்த அன்று தொடங்கி பரகால நாயகி பகை பொருள்களால் வருந்தி துயரமடைந்து நம்மை வழிபடத்தக்க கூட்டத்தில் ஒருவராக நினைத்து அவன்தான் வேண்டுமென்றால் அவனே நம்மை உபாசித்து வந்து நம்மை பெற்றுக்கொள்ளட்டும் என்று நாம் பெரிதாக நினைத்து கொண்டிருந்தது போதும். இந்த நிலை மாறி நாமே அவனை உபாசித்து செய்யத்தக்கதன்று என்று கருதாமல் அவனை வழிபடுவதற்குரியவனாக கொண்டு நாம் அவனை துணிந்து வழிபட்டு அதன் பயனை அடைதல் வேண்டும் என்று சென்ற திருமொழியிலே முடிவு செய்திருந்தாள். காமன் கணைக்கு ஓர் இலக்கமாய் என்று முதல் முதல் பத்து மூன்றாம் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரத்திலே சொன்னார். காமன் கணைக்கோர் இலக்கமாய் என்று சொன்னபடியே இந்த அளவுக்கு நாம் வருந்த அதனை அறிந்தும் அறிந்து வைத்தும் காலந்தாழ்த்துவோன் அல்லன் எம்பெருமான். உயிர்களை காப்பதற்காகவே பல பிறவிகள் பிறந்த பல அவதாரங்கள் எடுத்த சர்வேஸ்வரன் இதை பொறுக்க மாட்டாமல் உடனே வந்து காட்சி வழங்கினான். நாம் சிறிது அரைக்கணம் காலம் தாழ்த்தியதற்காக இப்படிப்பட்ட துணிவு தரும் செயலில் ஈடுபட உள்ளம் கொள்வதோ என்று ஆழ்வாரை கேட்கிறார் கேட்கிறார் எம்பெருமான். என் அன்பர் எப்படிப்பட்டவராயினும் அவர்கள் குறைகள் நம்மனவன்றோ? நாயகியான உன்னை பெறுவதற்காக எதிர்ப்புறமாக சுற்றி திரிந்தவன் நானல்லனோ?
தேடி தேடி அலைந்தவன் நானல்லனோ? துயரம் எனதல்லவா? பிறப்பாலும் வாழ்க்கை நெறிமுறைகளாலும் குறைந்தவர்களாக இருந்தாலும் நம்மை அன்றி வாழ இயலாது என்ற நிலை அவர்களுக்கு உண்டானால் பிறகு அவர்களை விடுத்து நான் உயிர் வாழ்வேனோ? அடியார் கை தொட்ட பொருள்களைத் தவிர எனக்கு வாழ் முதல் வேறேதும் உண்டா என்று தன் காதல் முழுவதையும் காட்டினான் எம்பெருமான். அதனை முற்றும் நினைத்து பார்த்தாள் பரகால நாயகி. மிக்க தாகம் உள்ளவனுக்கு குடித்த நீர் நீர் வேட்கையை, நீர் தாகத்தை தணிக்க உதவாமல் தாகத்தை அதிகப்படுத்துவது போல அந்த நினைப்பு எம்பெருமான் மீது மேலும் வேட்கையை தோற்றுவிக்க அதனாலே மிகவும் வருந்தினாள். பின்னும் அவனை அடைந்து என்றும் அவனை அனுபவிக்கும் வாய்ப்பினை பெறாவிட்டாலும் கூட இந்த ஆசையும் வேகமும் எல்லாம் எம்பெருமானிடத்தில் பெற்றோம் அல்லவோ என்னும் இந்த அளவிலே வந்த மரண மனநிறைவோடு இந்த திருமொழியை நிறைவு செய்கிறாள் பரகால நாயகி. சென்ற திருமொழியில் பொழுது விடியவில்லையே, எம்பெருமானை கண்களால் காணலாம் கொலோ என்ற பரகால நாயகி இந்த திருமொழியிலே மண்ணிலங்கு முதலிய பாடல்களில் காணீர் என்று எல்லோரையும் பார்த்து தான் எம்பெருமானுடைய குணங்களுக்கு தோற்ற நிலையை சொல்லும்போது பொழுது விடிந்தாக வேண்டுமாதலாலே அவன் வாராமல் இவளுக்கு பொழுது விடியாதாதலால் அவன் வந்து காட்சி வழங்கிய செய்தி இந்த திருமொழியில் விரை விரித்து உரைக்கப்படுகிறது. அந்த அளவிலே இந்த சிறிய முன்னுரையை நிறைவு செய்து மீண்டும் நாளை அந்த இந்த மூன்றாம் திருமொழி பாசுரங்களுடன் அனுபவத்துடன் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார்சியம் கலிஹன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.